ஐ.பெரியசாமி வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு. இதுவரை எந்தெந்த அமைச்சர்கள் வீட்டில் E D சோதனை? திமுக அமைச்சர் ஐ.பெரியசாமி வீட்டில் ரெய்டு நடந்து வரும் நிலையில் இதுவரை யார் யார் வீட்டிலெல்லாம் ரெய்டு நடந்தது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அமலாக்கத்துறை ரெய்டில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டவை குறித்து பார்க்கலாம். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக உள்ளவர் ஐ.பெரியசாமி. திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர். இவர் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று காலையிலேயே அமைச்சர் பெரியசாமியின் இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஐ.பெரியசாமிக்கு சொந்தமான சென்னை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் உள்ள நிறுவனங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதலே சோதனை நடத்தி வருகிறார்கள். சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவது தெரிய வருகிறது. கடந்த திமுக ஆட்சியின் போது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது அப்போதைய முதல்வர் கருணாநிதியின் பாதுகாவலராக இருந்த அதிகாரிகளுடன் வீட்டுமனை ஒதுக்கீடு செய்ததாக ஐ.பெரியசாமி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்ட போதிலும் அண்மையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் கிரீன்வேஸ் சாலையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சாலையில் இதுவரை ஆளும் கட்சிக்கு சொந்தமானவர்களின் வீடுகளில் எங்கெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடந்தது என்பதை பார்க்கலாம். கடந்த ஜனவரி மாதம் திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் வீட்டில் இன்று அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள அமைச்சர் துரைமுருகனுக்கு சொந்தமான வீட்டில்தான் இந்த ரெய்டு நடந்தது. அதேபோல திமுக எம்பியும் துரைமுருகனின் மகனுமான கதிர் ஆனந்தின் வீட்டிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது வேலூரில் திமுக நிர்வாகி பூஞ்சோலை ஸ்ரீனிவாசனுக்கு சொந்தமான இடத்தில் இருந்து பதினோரு கோடி ரூபாய் பணத்தை வருமான வரித்துறை பறிமுதல் செய்தது. அதுபோல கடந்த ஏப்ரல் மாதம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, அவரது மகன் அருண் நேரு உள்ளிட்டோர் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வங்கிகளில் பெறப்பட்ட கடன் தொகை தொடர்பாக சிபிஐ கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. மேலும் குற்றப்பத்திரிகைகளையும் தாக்கல் செய்தது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து அமலாக்கத்துறை இந்த சோதனையை நடத்தியது. அதுபோல திமுக மூத்த தலைவரும் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலுவின் திருவண்ணாமலை வீடு அலுவலகங்களில் வருமான வரித்துறை சோதனை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடத்தியது. அவருக்கு சொந்தமான கலை கல்லூரிகள், பொறியியல், மருத்துவக் கல்லூரி, தொழில் நிறுவனங்கள், ஹோட்டல்களில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக புகாரின் பேரில் சோதனை நடத்தப்பட்டது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.